கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வுடைய நல் அடியார்களே, நம்முடன் எப்பொழுதும் தொடர்பில் இருக்க வேண்டிய நான்கு செயல்கள். ஒன்று, இறைவனை வழிபடுதல். இரண்டாவது, இறைவனால் இறக்கி வைக்கப்பட்ட வான்மறை, இறைமறை, உலக பொதுமறை. இந்த இறை மறையுடன் நம்முடைய தொடர்பு எப்பொழுதும் என்றென்றும் அதனோடு இணைந்திருக்குதல். மூன்றாவதாக, இறைவனுக்காக இறை திருப்பொருத்தத்தை நாடியவர்களாக இறைவனுக்கு செய்ய வேண்டிய இறைவனுடைய பாதையில் நாம் செலவு செய்தல், இறைவனின் திருப்பொருத்தத்தை நாடியவர்களாக இறைவனுக்காக செலவு செய்தல். கண்ணியத்திற்குரியவர்களே, நான்கு விஷயங்களை நீங்கள் தள்ளி போடுதல் கூடாது, ஆகாது என்பதாக மார்க்கம் நமக்கு கற்றுத்தருகின்றது. அதில் ஒன்று, வயதுக்கு வந்த பருவ மங்கை. இரண்டாவது, இறைவனுடைய இறை அழைப்பு கொடுக்கப்பட்டு விட்டால் அந்த இறை கடமையை உடனடியாக நிறைவு செய்தல். மூன்றாவது, ஜனாசா மையத், ஜனாசா தொழுகைக்காக அது கொண்டு வரப்பட்டு விட்டால் உடனடியாக ஜனாசா தொழுகையை நடத்துவது. நான்காவது, நல் அமல்கள் செய்ய வேண்டும் என்று நாம் நாடிவிட்டால், நினைத்து விட்டால் அவைகளை உடனடியாக தாமதம் படுத்தாமல், தாமதிக்காமல் அந்த நல் அமல்களை நாம் செய்து கொள்வது. நான்காவதாக, இந்த உலகிற்கு இறுதியாக அனுப்பப்பட்ட இறுதி தூதர், நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலவாத் கூறுவது. இந்த நான்கு செயல்களும் நம்முடன் எப்பொழுதும் என்றென்றும் நம் வாழ்நாள் முழுவதும் தொடர்பாகவே இருக்க வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த அடிப்படையில் தான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏழு விஷயங்கள் ஏற்படுவதற்கு முன்பாக ஏழு விஷயங்களை நீங்கள் செய்து கொள்ளுங்கள் என்று அழகிய முறையில் நமக்கு சுட்டி காட்டியுள்ளார்கள். பாதிரு பில் அமாலி சபஅ ஹல் யன்ததிரூன் இல்லா ஃபக்ரம் மன்சியா, மறதியை ஏற்படுத்தும் வறுமை, கனியம் முத்துகியா அநீதி இழைக்க தூண்டும் செல்வம், மரணன் உப்சிதா மோசமான நோய், ஹரமன் உஃப்னிதா பேச்சிலே குழப்பத்தை தடுமாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய முதுமை, ஐந்தாவது மௌத்தம் முதிகிசா திடீரென்று வரக்கூடிய மரணம், ஆறாவது அத்தஜ்ஜால் பஷருன் காயிபுன் யன்ததிர் எதிர்பார்க்கப்படக்கூடிய தஜ்ஜாலுடைய வருகை, ஏழாவது அஸ்ஸாத் மறுமை தீர்ப்பு நாள். இந்த ஏழு விஷயங்கள், இந்த ஏழு ஏற்படுவதற்கு முன்பாக நாம் இந்த நான்கு அமல்களை செய்து கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, அதை பற்றி அல்லாஹ் திருமறையிலே அழகாக சொல்லி காண்பிப்பான். وَأَنْفِقُوا مِمَّا رَزَقْنَاكُمْ مِنْ قَبْلِ أَنْ يَأْتِيَ أَحَدَكُمُ الْمَوْتُ فَيَقُولَ رَبِّي لَوْلَا أَخَّرْتَنِي إِلَى أَجَلٍ قَرِيبٍ فَأَصَّدَّقَ وَأَكُن مِنَ الصَّالِحِينَ. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நமக்கான நேரம், நமக்கான அழைப்பு வருவதற்கு முன்பாக இந்த நான்கு அமல்களையும் நாம் செய்து கொள்ள வேண்டும். இந்த உலகிலே பார்க்குகின்றோம், சாதாரண டாக்டர் டாக்டரை நாம் சந்திக்க வேண்டும் என்றால் அதற்கு நீங்கள் அனுமதி வாங்கி இருக்க வேண்டும். அதுபோன்று நம்முடைய பள்ளியிலே ஜமாத் மஹல்லா மஸ்ஜிதுடைய பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும் என்றால் அதற்கும் அவர்கள் அனுமதி வாங்கி இருக்க வேண்டும். அதுபோன்று பிரதமர், முதலமைச்சர், அமைச்சர், எம்எல்ஏ, அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய வார்டு கவுன்சிலர், இவர்களை சந்திக்க வேண்டும் என்றால் கூட அனுமதி, அப்பாயின்மெண்ட் வாங்கி இருக்க வேண்டும். அப்பாயின்மெண்ட் வாங்கி இருந்தால் தான் அவர்களை சந்திக்க முடியும். ஆனால் ஒருவர் வருகின்றார் அங்கிருந்து இந்த மனிதனை சந்திப்பதற்காக, ஆனால் அவருக்கு அப்பாயின்மெண்ட் தான் கிடையாது. நோ அப்பாயின்மெண்ட். அப்பாயின்மெண்ட் என்பது அவருக்கு கிடையாது. திடீரென்று அவர் வந்து நிற்பார். உலக காரியங்களுக்கு நாம் அப்பாயின்மெண்ட் வாங்கி மனிதர்களை சந்திக்கின்றோம். ஆனால் இந்த மனிதனை சந்திப்பதற்காக ஒருவர் வருகின்றார். அவர் இந்த மனிதனிடத்திலே அப்பாயின்மெண்ட் வாங்குவதில்லை, அவருக்கு அனுமதி கிடையாது. திடீரென்று அவர் வந்து நிற்பார். அதுதான் நமக்கான நேரம். இப்ப அப்பாயின்மெண்ட் கொடுக்கப்பட்டால் அந்த அப்பாயின்மெண்டிலே நமக்கான அழைப்பு வரும். அந்த அழைப்பில் நாம் அவர்களை சந்திப்போம். ஆனால் அனுமதி இல்லாதவர்கள் அழைப்பு வருகின்றது. அந்த அழைப்பு வருவதற்கு முன்பாக நாம் இந்த நான்கு செயல்களையும் செய்து கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்ல அடியார்களே, அதில் ஒன்றுதான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்திலே வருகின்றார். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்திலே வருகின்றார்கள். வந்து அவர்கள் பேரித்தம் பல குவியல்களை குவித்து வைத்திருக்கின்றார்கள். இப்ப வந்தவுடன் கேட்பார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இது என்ன என்பதாக. அவர்கள் சொல்லி காமிப்பார்கள், யா ரசூலல்லாஹ், இதை நான் எதிர்கால தேவைக்காக சேர்த்து வைத்திருக்கின்றேன் என்பதாக பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். அப்பொழுது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்திலே கேட்பார்கள், இவைகளையெல்லாம் நாளை மறுமை நாளில் நரக நெருப்பின் புகையாக காண்பதை நீர் அஞ்சவில்லையா என்று பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்திலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு கேட்கின்றார்கள். கேட்டுவிட்டு சொல்வார்கள், பிலாலே, நீங்கள் செலவு செய்வீர்களாக, நீங்கள் செலவு செய்வீர்களாக. அப்படி செலவு செய்கின்ற பொழுது அதிபதியாக இறைவன் உங்களுக்கு இதனை இரட்டிப்பாக வழங்குவான் என்று கண்மணி நாயகர் ஸல்லல்லாஹு அவர்கள் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்திலே சொல்கின்றார்கள். மேலும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு செய்தியை பார்க்கின்றோம். நீங்கள் ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யுங்கள், உணவு கொடுங்கள், அவருடைய கஷ்டங்களை, துன்பங்களை, துயரங்களை நீக்குங்கள், உங்களுடைய வருமானம் பெருகும் என்பதாக அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸினை நமக்கு எடுத்துரைக்கின்றார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல் அடியார்களே, நாம் இந்த உலகில் வாழும் காலமெல்லாம் நம்மோடு தொடர்பாக இருக்க வேண்டிய செயல்களில் மூன்றாவது செயல் ஏழை எளிய மக்கள்களுக்கு உதவி செய்தல், ஏழை எளிய மக்கள்களுக்கு சதக்கா செய்தல், தான தர்மம் செய்தல், ஏழைகளுடைய கண்ணீரையும் துயரத்தையும் துடைத்து எறிதல். இந்த செயல்கள் நம்மிடத்திலே எப்பொழுதும் அது தொடர்படியாக இருக்க வேண்டும். ஆக நாம் செய்யக்கூடிய இந்த செயலின் மூலமாக நம்மிடத்தில் இருக்கக்கூடிய செல்வங்கள், பொருளாதாரங்கள் அது இல்லாமல் ஆகிவிடுமா? அது இல்லாமல் ஆகிவிடுமா? குறைந்து விடுமா என்றால் அதுதான் இல்லை. இங்கு நாம் ஒரு நிகழ்வை கவனிக்க வேண்டும். ஒரு நபர் நபியினார் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்தில் வந்து கேட்கின்றார்கள், நபியே, எனக்கு என்னுடைய வாழ்க்கையிலே செல்வம் கொழிக்க வேண்டும், அதற்காக நீங்கள் இறைவனிடத்திலே துவா செய்யுங்கள் என்பதாக வந்து கேட்கின்றார்கள். அப்பொழுது அவர்கள் இறைவனிடத்திலே கேட்கின்றார்கள் அந்த நபருக்காக வேண்டி. அல்லாஹ் தஆலா சொல்லுவார், நான் அவருக்கு வேண்டியதை கொடுக்குகின்றேன், ஆனால் இப்பொழுது உடனடியாக கொடுக்கப்படாது, ஒரு வருடம் கழித்து அவருக்கு நான் செல்வத்தை வழங்குவேன். ஆனால் அப்படி நான் செல்வத்தை வழங்கினாலும் அவருக்கு கொடுக்கப்படக்கூடிய அந்த செல்வமானது அதை நான் அவரிடத்திலிருந்து மீண்டும் நான் திருப்பி எடுத்துக்கொள்வேன். அவரிடத்திலிருந்து நான் கொடுத்த செல்வத்தை என்ன செஞ்சிருவேன், மீண்டும் நான் திரும்ப எடுத்துக்கொள்வேன் என்பதாக நபியினார் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்திலே அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றார். அதுபோன்று அந்த மனிதனிடத்திலே நபியினா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுவார்கள், எப்ப நீ கேட்ட மாதிரி உனக்கு உன்னுடைய வாழ்க்கையிலே செல்வம் கொளிக்கும், ஆனால் இன்னும் ஒரு வருடம் ஆகும், அதற்கு பின்பாக உனக்கு நல்ல செல்வம் வந்துடும். ஆனால் கொடுக்கப்பட்ட அந்த செல்வம் உன்னிடத்திலே சில காலங்கள் இருக்கும், மீண்டும் அல்லாஹ் என்ன செஞ்சிருவான், அதை எடுத்துக் கொள்வான் என்பதாக நபியினா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த நபரிடத்திலே சொல்லி காண்பிக்கின்றார்கள். அதுபோன்று அவருடைய வாழ்க்கையிலே செல்வம் ஒழிக்குகிறது, செல்வம் வந்து விடுகின்றது. இந்த இடத்தில் தான் நாம் ஒன்றை சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்ப அவருக்கு அவருடைய வாழ்க்கையிலே செல்வ நிலையை அவர் எட்டியவுடன் தமக்கு கிடைக்கப்பெற்ற அந்த செல்வத்தை கொண்டு மிகப்பெரிய ஒரு மாளிகையை அவர் எழுப்புகின்றார். மிகப்பெரிய மாளிகை ஒன்றை எழுப்புகின்றார். அந்த மாளிகையிலே நாலா புறங்களும் நாலு திசைகளிலும் வாசல்கள் வைத்து அந்த நான்கு திசையிலிருந்து வரக்கூடிய மக்கள்களுக்கு தாராளமாக உணவை, பசி என்று சொல்லி வரக்கூடிய மக்கள்களுக்கு உணவை வாரி வாரி வழங்கிக் கொண்டே இருக்குகின்றார். அப்ப அல்லாஹ் சொல்லி அனுப்பினா சுலைமான் நபியிட்ட, இந்த மாதிரி செல்வத்தை கொடுப்பேன், ஆனா சீக்கிரத்தில் எடுத்துருவேன் என்பதாக. நான் அவரிடத்தில் கொடுக்கப்பட்ட அந்த செல்வம் அப்படி நிரந்தரமாக அவரிடத்தில் இருக்குகிறது. இப்ப அல்லாஹ் சொன்ன மாதிரி அல்லாஹ் அவர்கிட்ட என்ன செஞ்சுக்கிறதுல அந்த செல்வத்தை எடுத்துக்கொள்ளவில்லை. இப்ப அல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க, ஏ அல்லாஹ், நீ இந்த மனிதனுக்கு நான் செல்வத்தை வழங்குவேன், நான் வழங்கக்கூடிய அந்த செல்வமாகின்றது அவரிடத்திலே சில காலங்கள் இருக்கும், மீண்டும் அதனை நான் எடுத்துக்கொள்வேன் என்பதாக நீ சொன்னாயே, ஆனால் அவருக்கு நீ கொடுத்த அந்த செல்வம் அவரிடத்திலே நிரந்தரமாக இருக்குகிறது, என்ன காரணம் என்று அவர்கள் கேட்கின்ற பொழுது அல்லாஹ் சொல்லுவான், அவர் செய்த அவர் செய்த அந்த செயல், அவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த செல்வத்தை கொண்டு அவரை நாடி வரக்கூடிய மக்களுக்கு பசி என்று யார் வந்தாலும் இல்லை என்று சொல்லாமல் அவர் வாரி வாரி வழங்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த செயலை கண்டு நான் வெட்கப்பட்டு விட்டேன். அதனால அவரிடத்திலே கொடுத்த அந்த செல்வத்தை மீண்டும் பிடுங்குவதற்கு எடுப்பதற்கு நான் வெட்கப்பட்டு விட்டு அதனை அவரிடத்திலே நிரந்தரமாக ஆக்கிவிட்டேன் என்று அல்லாஹு தஆலா நபியினா சுலைமான் அவரிடத்திலே சொல்லி காண்பித்தான் என்றால், கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்ப இன்றைய தினம் நாம் பார்க்குகின்றோம், காசா நகர் அந்த பகுதியிலே வசிக்கக்கூடிய வாழக்கூடிய மக்கள் உணவு இன்றி உடையின்றி மிகவும் ஒரு பரிதாபத்திற்குள்ளான நிலையிலே அவர்கள் தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். எங்கிருந்தோ அவர்களுக்கு பாட்டிலிலே உணவு வருகின்றது என்று சொல்லக்கூடிய அந்த காட்சிகளை நாம் தொலை தொடர்பு சாதனத்தின் வழியாக அதன் மூலமாக தெரிந்து அதனை கண்டு நாம் வேதனை அடைகின்றோம். யா அல்லாஹ், அந்த காசா நகர் பகுதியிலே வசிக்கக்கூடிய வாழக்கூடிய மக்களுக்கு நீ நிரந்தரமாக அவருடைய கஷ்டங்களை, துன்பங்களை, துயரங்களை நீக்குவாயாக என்று சொல்லி நாம் ஒவ்வொருவரும் அந்த காசா நகர் பகுதி மக்களுக்காக நாம் பிரார்த்தனை செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். ஒன்றை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இங்கு வசிக்கக்கூடிய வாழக்கூடிய நாம் அன்றாடம் உடை உடுக்குகின்றோம், அன்றாடம் உணவு சாப்பிடுகின்றோம், வகவையாக உணவு சாப்பிடுகின்றோம், விதவிதமான ஆடைகள் உடைகள் உடுத்துகின்றோம். ஆனால் எங்கோ நம்மளுக்கு விட்டு கண்ணை மறைந்து நமக்கு கண்ணாக்கு அப்பால் இருக்கக்கூடிய காசா நகர் பகுதியில் வசிக்கக்கூடிய அந்த மக்களுடைய நிலைமையை நாம் கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதை எண்ணி நாம் இங்கு வசிக்கக்கூடிய இங்கு வாழக்கூடிய மக்கள் யாராக இருப்பினும் இந்த பொருளை நான் காசா நகர் பகுதி மக்களுக்காக வழங்குவதாக வழங்குகிறேன் என்று எண்ணி நினைத்து நாம் என்ன செய்ய வேண்டும்? ஒவ்வொரு நாளும் ஏழை எளிய மக்களுக்கு சதக்காக்கள், தான தர்மங்கள், நாம் உதவிகள் செய்து கொண்டே இருக்க வேண்டும். நம்மோடு தொடர்போடு தொடர்பாக இருக்கக்கூடிய விஷயங்களில் மூன்றாவது விஷயம், இதைத்தான் நாம் அதிகமாக செய்து கொண்டே இருக்க வேண்டும். மேலும் அல்லாஹ் தஆலா பிறருக்கு செய்யக்கூடிய அந்த உதவியை பற்றி திருமறையிலே அழகாக சொல்லி காண்பிப்பார். இருபத்தி நான்காவது அத்தியாயம் இருபத்தி இரண்டாம் இறைமறை வசனத்திலே, வலா யஅ்தலி உலுல் ஃபضل மின்கும் வஸ்ஸஆ அய்யுது உலில் குர்பா வல் மசாகீன் வல் முஹாஜிரீன் ஃபீ சபீலில்லாஹ். அல்லாஹ்வுடைய பாதையிலே முஹாஜிர்களாக அல்லாஹ்வுடைய பாதையிலே சஃபராக சென்றிருக்கக்கூடிய ஏழை எளிய மக்கள்களுக்கு நீங்கள் வழங்கிக் கொண்டிருந்த அந்த உதவிகளை ஒரு பொழுதும் நான் கொடுக்க மாட்டேன், வழங்க மாட்டேன் என்று சத்தியம் செய்யாதீர்கள் என்று அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து அல்லாஹு தஆலா இந்த செய்தியை சொல்லி காண்பிக்கின்றார். நாம் ஒன்றை சிந்தித்து பார்க்க வேண்டும். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிஸ்தஹ் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபிக்கு அவர்கள் எப்பொழுதும் தினந்தோறும் அதாவது உதவி செய்து கொண்டே இருப்பார்கள். உணவு, உடை இப்படி ஏதாவது கொடுத்து கொண்டே இருப்பார்கள். ஆனால் அந்த மிஸ்தஹ் என்று சொல்லக்கூடியவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய அருமை மகளார் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருமை துணைவியார் மனைவியார் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அம்மா அவர்களின் மீது அவதூறு சொன்னவரில் அவதூறு கூறியவரில் அவரும் ஒருவர். நன்றாக ஒன்றை நான் சிந்தித்து பார்க்க வேண்டும். மிஸ்தர் என்று சொல்லக்கூடிய இந்த சஹாபியும் அவதூறு செய்தியை கூறிய நபரில் இவரும் ஒருவர். தனது மகளின் மீது அவதூறு கூறிவிட்டார் என்ற ஒரே காரணத்திற்காக சத்தியம் செய்தார்கள், நான் அவருக்கு இனிமேல் எந்த ஒரு உதவியும் செய்ய போவதில்லை என்பதாக அல்லாஹ் உடனே கண்டித்து ஆயத்தை இறக்கிவிட்டார். அருமையான அல்லாஹுடைய நல்லடியார்களே, நான் சிந்தித்து பார்க்க வேண்டும். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கண்டித்து தான் அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்தை இறக்குகின்றான். நீங்கள் ஏழை எளிய மக்கள்களுக்கு வழங்கிக் கொண்டிருந்த அந்த உதவியை நான் ஒரு பொழுதும் கொடுக்க மாட்டேன் என்று நீங்கள் சத்தியம் செய்து விடாதீர்கள். அவர்களுக்காக நீங்கள் மன்னிக்க மாட்டீர்களா? அவர்களுக்காக நீங்கள் வாரி வழங்க மாட்டீர்களா? கொடுக்க மாட்டீர்களா என்று அல்லாஹு தஆலா அவர்கள் நீங்கள் வழங்கத்தான் வேண்டும், வழங்குங்கள். இதன் மூலமாக உங்களுக்கு நிறைய இவ்வுலகில் மறு உலகில் நிறைய நன்மைகள், நிறைய வெகுமதிகள், நிறைய அன்பளிப்புகள் உங்களுக்கு காத்திருக்கின்றது. எனவே அந்த காரியத்தை நீங்கள் செய்ய வேண்டாம் என்று அல்லாஹு தஆலா இதனை அன்பாக பண்பாக கனிவாக கூறுகின்றான். நான் சிந்தித்து பார்க்க வேண்டும். அவதூறு கூறியவர் தன் மகதில் மகளின் மீது அதற்காக நிப்பாட்டினார்கள். அவதூறு என்பது எவ்வளவு பெரிய விஷயம் அல்ல, அதை திருமறையிலே கண்டிக்குகின்றார். ஒருவர் ஒரு பத்தினி பெண் மீது அவதூறு கூறுவார் என்றால் அவர் கூறிய அந்த அவதூறை நான்கு சாட்சிகளை கொண்டு அவர் நிரூபணம் செய்ய வேண்டும், இல்லை என்றால் அவர் மீது கசையடி கொடுக்கப்பட வேண்டும் என்பதாக அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காமிக்கின்றான். அவ்வளவு கொடூரமானது அவதூறு என்பது. அந்த அவதூறுக்காக வேண்டி அவர்கள் நிப்பாட்டின அந்த உதவியவே நீங்கள் நிப்பாட்டக்கூடாது என்று அல்லாஹ் சொன்னான் என்றால் சிந்தித்து பார்க்க வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, இப்ப இன்றைய தினம் நாம் நம்மோடு தொடர்பாக இருக்க வேண்டிய விஷயத்தில் மூன்றாவதாக ஏழை எளிய மக்கள்களுக்கு நாம் செய்ய வேண்டிய இந்த உதவி இதுதான். நம்மோடு எப்பொழுதும் என்றென்றும் நம்முடைய உடலிலே உயிர் மூச்சு இருக்குகின்ற வரையிலும் தொடர்பாக இருக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு நம்மிடத்திலே தொடர்பாக இருக்கக்கூடியவைகள் எவைகளாக இருக்கின்றது சிந்தித்து பார்க்க வேண்டும். தொலைக்காட்சி என்று சொல்லக்கூடிய அந்த இணையதளம், அடுத்ததாக மனமகிழ்ச்சி ஏற்படுவதற்காக வேண்டி மற்றவர்களை சேர்த்து அரட்டை அடித்துக் கொண்டு வீண் பேச்சு, கிண்டல், அரட்டை, புறம் பேசுவது தேவையில்லாத போது நம்முடைய நேரத்தை வீணடிப்பதற்காக, நேரம் போகவில்லை என்பதற்காக ஷாப்பிங் என்று சொல்லக்கூடிய பெயரிலே கடைகளுக்கு சென்று அங்கு போய் என்ன செய்கின்றோம்? நம்முடைய தாய்மார்கள் நம்முடைய நேரங்களை, அந்த செல்வங்களை கடையில கொண்டு போய் என்ன செய்றாங்க? வீணடிக்கக்கூடியகின்றார் வீணடிக்குகின்றார்கள். இதிலேதான் நம்முடைய தொடர்புகள் அதிகமாக இருந்து கொண்டிருக்கிறது. அப்ப இந்த கையிலே இறைவனை வணங்குவதற்காக இந்த கை இங்கு இருக்க வேண்டும். இந்த கை திருக்குர்ஆனை வாசித்துக் கொண்டிருக்க வேண்டும். இந்த கை மக்களுக்கு, ஏழை எளியவர்களுக்கு வாரி வாரி வழங்கக்கூடிய கையாக இருக்க வேண்டும். இந்த கையில இன்றைக்கு எது இருக்குகிறது? தொல்லை பேசி என்று சொல்லக்கூடிய அந்த தொலைபேசியைத்தான் நாம் இருபத்தி நாலு மணி நேரமும் அதைத்தான் தூக்கி கொண்டு திரிகின்றோம். இறை இல்லம் என்று சொல்லி கூட பார்ப்பதில்லை. இறை இல்லத்திலேயும் நாம் வெள்ளிக்கிழமை ஜும்மால அறிவிப்பு செஞ்சிடறோம். மற்ற நேரத்திலெல்லாம் வெளியில போர்டு எழுதி போடப்பட்டிருக்கும், உங்களுடைய தொலைபேசிகளை அணைத்து விடும் என்பதாக. என்ன அறிவிப்பு செஞ்சாலும் சரி அதெல்லாம் கேட்க மாட்டாங்க. என்ன செஞ்சிருவாங்க? தொலைபேசியோட அதை சுவிட்ச் ஆஃப் செய்யறது இல்லை. இப்ப தொழுகையில் இருந்து கொண்டிருக்கின்ற பொழுது அது ஏதோ ஒரு பாட்டு படிக்கிறது, இந்த சில ரிங்டோன் வச்சிருக்கிறாங்க, சம்பந்தம் இல்லாம மார்க்கத்துக்கும் அதுக்கும் சம்பந்தமா சம்பந்தம் இல்லாத அழைப்பெல்லாம் வருது. இதன் மூலியமாக நம்முடைய நிலைகளை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். நம்மோடு தொடர்பாக இருக்க வேண்டிய செயல்கள் இதுவா என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நமக்குண்டான நேரம், நமக்குண்டான அழைப்பு வருவதற்கு முன்பாக இவைகளை நாம் செய்து கொள்ள வேண்டும். வான்ஃபிக்கு மிம்மா ரஸக்னாக்கும் மின் கப்லி ஐயாத்தி அஹதக்குமுல் மௌத் ஃபயகூல் ரப்பி லவ்லா அخرتனி இலா அஜலின் கரீம். இந்த மனுஷன் சொல்வானா, நீ கொஞ்ச நேரம் விட்டுற, நான் போய் நல்ல மருந்து செஞ்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு அந்த நேரத்துல கேட்பானா. இவ்வளவு நேரம் உனக்கு கொடுத்தாச்சு டயம், உனக்கு டயம் முடிஞ்சு போச்சு, உனக்கான நேரம் முடிஞ்சிருச்சு, இனிமேல் உனக்கு வாய்ப்பு தரப்பட மாட்டாது என்பதாக அல்லாஹ் சொல்லுகின்ற அந்த நேரம் நம்மை வந்து அடையும் முன்பாக இன்ஷா அல்லாஹ் தஆலா ஏழை எளிய மக்களுக்கு நாம் தாராளமாக உதவிகள் செய்து இறைவனின் இறை அருளையும் இறைவனுடைய இறுதி தூதர் அவர்களுடைய ஷஃபாஅத்தும் பரிந்துரையையும் பெற்று ஏழைகளுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள் நாளைக்கு சுவனத்திலே அவர்களுக்கென்று தனியாக பிரத்தியமாக ஒரு மாளிகை அல்லாஹ் எழுப்புகின்றான். அப்படிப்பட்ட உயர்தர மாளிகையிலே வல்ல ரப்புல் ஆலமீன் இங்கு ஒன்று கூடி இருக்கக்கூடிய உங்களையும் என்னையும் நம் சமுதாய மக்கள் அனைவர்களையும் அல்லாஹு தஆலா ஒன்றாக ஒன்று இணைத்து வைத்து அருள் புரிவானாகும் என்கின்ற துவாவுடன் எனது வார்த்தைகளை நிறைவு செய்து கொள்கின்றேன். வஆகிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.